ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நின்று நிலவட்டுமா என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கரனை. அதிரை நிழலுக்காக நம்ம எங்கே நிற்கிறோம் என்று சொன்னால், இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை மாலை நாலு நாற்பத்தி ஐந்து மணி தஞ்சை பெரிய கோயிலில் தான் உங்கள்கிட்ட நிற்கிறோம். ஒரு கண்கொள்ளா காட்சியை உங்கள்கிட்ட நம்ம காட்டுறோம். இங்கே பாருங்கள், தஞ்சாவூரில் சுற்றுலா பயணிகளை. இந்த சுற்றுலா பயணிகள் வந்து தாய்லாந்துலேருந்து நம்ம வந்திருக்கிறாங்க. தஞ்சையினுடைய பெருமையை கேட்டு கொள்ள தான் உங்கள்கிட்ட நம்ம காட்டுறோம். ஒரு கண்கொள்ளா காட்சி. சுற்றுலா பயணிகள் மழையை கூட பொருட்படுத்தாமல் வந்துக்கிறத உங்கள்கிட்ட காட்டுறோம். நம்ம எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்துல உள்ள சிறப்பம்சத்தை சொல்லுவதில் முன்னிலை வைப்போம் என்பது உங்களுக்கு தெரியும் அல்லவா? கலை நயத்தை பாருங்கள்.
சின்ன வயசில் நம்ம பள்ளி பள்ளி சார்பாக பள்ளி டூர் கொண்டு வருவாங்களா, அந்த இதில் வந்து நம்ம பங்கேற்றோம். வந்து சுற்றி பார்த்த அனுபவம் இருக்கிறது.
మరి చెప్తున్నా అందరూ చాలా అందంగా దిగుతావా అంటే
గణేష్ గారు ఇంకా దిగుతున్నారండి. అదిగో పద్మ గారు, గణేష్ గారు.
அங்கே என்ட்ரன்ஸ். உலக அளவில் புகழ் பெற்றது தஞ்சை பெரிய கோயில். ஓர் நாள் அதிர நிழல்ல எல்லா புகழும் வல்ல இறைவன் ஒருவனுக்கே.